நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, ஆட்சிக்கு நல்ல காலம் பிறக்குது.
யாருடா அவன்? ஆட தபால்காரன். என்னடா நடு வீட்டுல வந்து நின்னுகிட்டு குடுகுடுப்புக்கார மாதிரி கத்திக்கிட்டு இருக்க?
ஏய் கிழவி, யார பார்த்து குடுகுடுப்பக்காரங்கிற? உன் சின்ன மாங்கிட்ட தபால் வந்திருக்குது, அப்புறம் கொடுக்க மாட்டேன்.
தபாலா? எங்க எங்க? அடே குடுத்துறா குடுத்துறா. அடே என்னடா உட்கார்ந்துட்ட? கந்தாசியே குடுப்பா.
கிழவி, வெயில்ல வந்தனா ரொம்ப கலப்பா இருக்கு, ஒரு சொம்பு மோர் கொண்டு வா.
மோர் தானே, இந்த கொண்டார. இந்தாப்பா மோரு. என்னங்க என்னங்க, நம்ம விசயராஜுக்கிட்ட இருந்து கடுதாசி வந்திருக்கு, படிங்க படிங்க.
அப்படியா? படிக்கலாம், காலெல்லாம் வலிக்குதே.
படிக்கிறதுக்கும் காலுக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கே. அப்படி
படிங்க.
கொஞ்சம் காப்பி தண்ணி குடுக்கறியா? குடிச்சிட்டு படிக்கிறேன்.
என்ன ஆள் ஆளுக்கு காப்பி தண்ணியை கொண்டா கலனி தண்ணியை கொண்டாந்துக்கிட்டு. இப்ப நீங்க மரியாதையா படிக்கல, பொழுதுக்கும் பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன். படிங்க.
என்ன அத்தா இதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிட்டு? இல்ல படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்.
என்னமோ
உங்களை எல்லாம் பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு.
என்ன என்ன என்ன?
ஒண்ணுல விசயராஜ் படிப்பை முடிச்சுட்டு ஊருக்கு வரானா?
ஐயோ ராசா,
என்னடி கையில குடுக்குற? இங்க கொடுக்க கூடாது, கன்னத்துல.
உள்ள வர போறானேன்னு சந்தோஷத்தை கொடுத்தா கிழவனுக்கு லொள்ளுதான்.
ஐயே
கொண்டாங்க கொண்டாங்க. ஐயோ ஐயோ, என் பிள்ளை வர்றான், என் பிள்ளை வர்றான். எனக்கு கை ஓடல கால் ஓடல.
ஏய் ஏய் என்னடி இந்த குதி குதிக்கிற?
என் பிள்ளை வர்றான், நான் குதிக்கிறேன், உங்களுக்கு என்ன?
அரசம்பட்டி வந்துருச்சு. அவங்க அவங்க சாமானமெல்லாம் சரியா இருக்கான்னு பாருங்க.
ஐயோ கண்டிட்டா என் சாமானத்தை காணோம்.
ஏன் சாமானமெல்லாம் சரியா இருக்குப்பா. ரொம்ப சந்தோஷம்.
அம்மா
ஏன் தம்பி பொண்ணு தானே விழுந்தது, பாறாங்கல் விழுந்த மாதிரி கத்துற?
இதுக்கு பாறாங்கல்லே விழுந்திருக்கலாங்க.
யோ, பெட்டி எடுக்கலல்ல, நாந்துக்கலாம்ல. எப்ப மேல விழுவான்னு அலையறானுங்க.
ஏய், யார் அலையிறது? இவ பெரிய பாக்தாத் பேரழகி. சிப்படி.
ஏய், என்னடா நினைச்சிட்டு இருக்கா?
நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
அம்மா தாயே, நீங்க நினைக்கிறது காய போடலாம் வீட்டுல போய் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு பஸ் விட்டு இறங்குங்க.
அம்மா வணக்கம்மா.
விஜய்.
என்ன விஜய், பஸ் விட்டு இறங்கும் போதே கணத்துல கை வச்சுட்டு வர்ற? ஐ, இங்கிலீஷ் படம்.
அடே கப்பா, தலை என்னமா சுடுது? ஏப்பா பட்டணத்துல என்ன கிண்ண தேய்ச்சி குடிச்சியா இல்லையா?
ஹாஸ்டல்ல இதுக்கெல்லாம் வசதி இல்லப்பா. ஐயோ மெதுவாப்பா, வலிக்குதுப்பா.
இல்ல, இந்த காலத்து பசங்களே இப்படித்தான். லேசா தட்டினா கூட அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னு சொல்லுவீங்க. ராசே, உன் வயசுல நான் எப்படி இருந்தேன் தெரியுமா உனக்கு?
எப்படி இருந்தீங்க?
உங்க அப்பனை பார்த்தா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு கால கூட புல்லு கட்ட தேடிட்டு ஓடுண்டோய்.
இவங்க மாடு பிடிக்கிற வீரத்தை பார்த்து தானே நானே மயங்கினேன். ஆடா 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 ஆடா, என்னமா பிடிப்பாங்க.
ஏ கிழவி, சும்மா பழசெல்லாம் நினைச்சு கனவு காணாத.
வயக்காட்டுக்குள்ளேயும் வாழைத்தோப்புக்குள்ளேயும் என் முந்தானையை புடிச்சுக்கிட்டே சுத்துவியே. இப்ப நான் கிளவி ஆயிட்டேனா?
ஓ, நீங்களும் லவ் தானா?
ஆமாடா, லவ்வோ லவ், அது பெரிய லவ். அந்த வேகத்துல தானே நீங்க ஒண்ணு பிறந்தீங்க.
என்னங்க நீங்க இதெல்லாம் போய் பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு.
ஆத்தா, உர ஊத்துறதுக்கு கொஞ்சம் மோர் தெரியல.
அடியே ஆத்தா இங்க இருக்க, அங்க என்ன பார்வை?
அதானே
வாட்ட சாட்டமா வயசு பையன் ஒருத்தன் வீட்டுல இருந்த கூடாது. வந்துருவீங்களே உர ஊத்துறதுக்கு மோர் வேணும் சோறு வேணும்னுக்கிட்டு.
ஆமா, நீதான் அதிசயமா ஆம்பளை புள்ளைய பத்தி வச்சிருக்கியாக்கும்.
ஆமாடி, அதிசயமா தான் பெத்து வச்சிருக்கிறேன். மோரமில்ல கீரமில்ல பாடி.
அடியே, அவ பார்வையே சரியில்லை. பைய குளிச்ச உடனே நல்லா ஒரு பொடி மிளகாய் எடுத்து ஜஸ்தி சுத்தி போடு.
அவ காலடி மண்ணை எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓடு ஓடு ஓடு.
கபடி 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 கபடி.
Jai Anjaneya, Jai Jai Anjaneya. Kabaddi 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 kabaddi.
Kabaddi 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 kabaddi. டேய், அல்வா வருதுடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கபடி விளையாடுறீங்களா?
யா, டென்னிஸ்.
ஏய், நானும் வரேன், என்னையும் சேர்த்துக்கிறீங்களா?
டேய் சும்மாடா, இது ஆம்பளைங்க ஆடுற ஆட்டம். நீ வீட்டுக்கு போய் பல்லாங்குழி ஆடு.
டேய் விஜய், பாரதியார் என்ன சொல்லிருக்காரு? ஓடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா அப்படின்னு சொல்லிருக்காரு. அந்த குழந்தைய வையாதடா, வந்துருமா? மாமா
அவ அண்ணன் ஆட மாட்டேன்டா.
ஏன் என் கூட அண்ணா தோத்துருவேன்னு பயமா?
பயமா? senthoora pandi தம்பிக்கா? வாடே.
எல்லாருமா? விஜய், நீயும் நானும் மட்டும்தான் ஒத்தைக்கு ஒத்த. சொத்த பசங்களோட எல்லாம் நான் ஆடுறது கிடையாதுப்பா. Only with hero.
நாங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான். நீ விளையாடுறா, நாங்க ஓரமா வந்து பாக்குறோம்.
முதல்ல நீ வா.
கபடி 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 கபடி.
இங்கிலீஷ் படம்.
எப்படி?
சிப்படி டென்ஷன் பண்ணிட்டா. கபடி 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 கபடி. ஆவ்! ஏய், என்ன நீ அழுவனி ஆட்டம் ஆடிட்டு இருக்க? ஆத்தாடி, இவ கூட ஆட முடியாதுப்பா.
இப்பதான்டா தெரியுது ஆம்பளைங்க பொம்பளைங்கிட்ட எதுக்கு தோக்குறாங்கன்னு. ஏதோ விஷயம் இருக்குடுங்க.
கபடி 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 கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி கபடி கபடி கபடி.
மீனா ஏய் மீனா, என்னடி தூக்கத்துல கபடி ஆடுற?
கபடியா? ஐயோ, அது அது வந்து நீ கபடினா எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதான்.
அதுக்காக இப்படியா ராத்திரியில பேசாம படுத்து தூங்குடி.
கபடி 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 கபடி. ஐயோ
ராசா, என்ன ராசா நடுச்சாமத்துல கபடி ஆடிக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணு இல்லம்மா, நேத்து பூரா ஃப்ரெண்ட்ஸுங்களோட கபடி ஆடிட்டு இருந்தேனா அந்த நினைப்பு, அவ்வளவுதான்.
இல்லப்பா, நீ எதையோ பார்த்து பயந்துருக்க. ஆமா, நான் என்ன பண்ணுவேன்? மதுரை வீரசாமி, உனக்கு கடா வெட்டி பொங்க வைக்கிறேன். என் புள்ள மேல காத்து கருப்பு அண்டாம பாத்துக்க. படுத்துக்கப்பா. மொத காரியமா விடிஞ்சதும் புள்ளைய கூட்டிட்டு போய் மந்திரிக்கணும்.
வாழ்க்கையே வெறுத்து போச்சுடா. 70 வயசு கிழவன் 20 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். பாவண்டா.
ஒண்ணுமே புரியல உலகத்துல. டேய், ஏன்டா அழுவுற?
அந்த கிழவனுக்கு தாலி கட்டும் போதே கை நடுங்கிச்சே, முத ராத்திரியில என்னடா பண்ணுவான்?
ரொம்ப பாவமா இருந்தா சொல்லு. என்ன மாதிரி ஒரு வாலிப பையில பார்த்து சப்ஸ்டியூட் உள்ள அனுப்பிடுங்க.
ஏண்டா பசங்களா, கிழவன்னா உங்களுக்கு கிண்டலா போச்சா? என் பொண்டாட்டி மட்டும் ஒரு வார்த்தை ஊன்னு சொல்லட்டும், வெடிஞ்சா குழந்தைடா. ஓல்ட் is gold டோய்.
என்ன அது, வீட்ல யாருக்காக கதவு திறந்து கிடக்கு, போட்டதெல்லாம் போட்டபடி கிடக்கு. ஏ கிழவி, உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? வாங்க.
எவடி அவ என் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு என்னையே அதிகாரம் பண்றவ?
நான் தான் அத்தை.
அத்தையா?
பின்ன என்ன, நான் உங்க மகனைத்தானே கட்டிக்க போறேன். அப்ப நீங்க எனக்கு என்ன வேணும்?
அத்தை தான் வேணும். அதுக்கு என்ன இப்போ?
இல்ல, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி ஒத்தையில கடந்து அல்லாடுவீங்க?
என்னதாய் பண்றது, வேற யார் இருக்கா?
நான் ஒருத்தி எதுக்கு இருக்கேன்? உங்க மகன்கிட்ட சொல்லி சட்டை புட்டு என் கழுத்துல ஒரு தாலி கட்ட சொல்லுங்க. உங்களை உட்காத்தி வச்சு வக்கனையா சமைச்சும் போடுவேன். வருஷத்துக்கு ஒண்ணு பெத்தும் போடுவேன்ல.
அம்மாடி, வருஷத்துக்கு ஒண்ணா? எனக்கு ஆசைதான். அது அதுக்கு நேரம் காலம் வர வேண்டாம்.
ஆமா, பொல்லாத நேரம் காலம். ஏன் கூட சமைஞ்சவளுங்கெல்லாம் வயித்துல ஒண்ணு இடுப்புல ஒண்ணுமா திரியிறாளுக. நான் தான் வீசுன கையும் வெறும் கையுமா திரியிறேன். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும் அத்தை. ஒண்ணு உங்க மகன்கிட்ட சொல்லி என் கழுத்துல தாலி கட்ட சொல்லுங்க, இல்ல அவங்க கழுத்துல நானே தாலி கட்டி போடுவேன். ஆமா.
அடியாத்தி.
Stop stop.
வணக்கம் சாமி.
அட வாங்க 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 வாங்க. சின்னமுத்து, பொழுது போல பாரு, அதான் கொஞ்ச நேரம் உங்க கூட ஆடு புலி ஆட்டம் ஆடலான்னு கூப்பிட்டேன்.
வேண்டாங்க சாமி. ஐயோ வேண்டாங்க சாமி.
அவர் என்ன குஸ்தி போடவா கூப்பிடுறாரு? ஆடு புலி ஆட்டம் ஆடுறதுக்கு தானே கூப்பிடுறாரு. வா, அப்படி உக்காரு. இப்போ தலைவர் புலி, நீ ஆடு. மாடு போட வையண்டா.
காய நகர்த்துறா.
வேண்டாங்க.
நகர்த்துறான்ற. சின்னமுத்து, இப்ப என்ன பண்ற?
ஆடு புலி ஆட்டம் ஆடுறேன்.
ஐயோ, நீ என்ன தொழில் பண்றேன்னு கேக்குறாரு.
செருப்பு தைக்கிறேன்.
ஏதாச்சும் படிச்சிருக்கியா?
ஒரு எழுத்து படிச்சது.
படிக்கலைன்னா இவன் நெத்திய பார்த்து ABCD படிச்சுக்க.
இன்னைக்கு என்னடா நெத்தியிலேயே
ஏ ஃபார் ஆடு,
Any doubt?
ஆமா, உன் பையன் ஏதோ செட்டியார் பொண்ணை காதலிக்கிறானாமே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க சாமி, ஒண்ணு இல்லைங்க சாமி.
தப்பே இல்ல. இந்த உலகத்திலேயே காதல் ஒண்ணுதான் ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்குது. அதே மாதிரி உன் பையன் நம்ம ஊர்ல ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்கிறான். சேர்க்கட்டும். இனிமே நம்ம ஊர்ல நீங்க செருப்பு தேய்ங்க, நான் இஸ்திரி பண்றேன். ஊரு உருப்பிட்ட மாதிரிதான்.
விளையாடுற. ஐயய்யே, ஆடு மாட்டிக்கிடுச்சே, வெட்டிடலாமா?
மாட்டிக்கிச்சுல, வெட்டிட வேண்டியதுதான். இதெல்லாம் போய் அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு வெட்டிருங்க.
எங்க ராசா வந்துட்டான். என்ன பெத்த ராசா, நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கம்மா.
பரீட்சையெல்லாம் நல்லா எழுதிக்கல?
நல்லா எழுதிருக்கேன்ப்பா. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிடுவேன்.
இரு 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 இரு, ஊரு கண்ணெல்லாம் உன் மேலதான் பட்டிருக்கும். திஷ்டி சுத்தனும் பிள்ளைக்கு. முத்து, இதை கொண்டு போய் வெளியில ஊத்திட்டு வா.
நல்லா இருப்பா.
நல்லா ரியா, நல்லா ரியா. வா.
எடுத்துட்டு உள்ள வாங்க.
அறிவுமணி
மைனர் ஐயா,
இன்னைக்கு என்ன நெத்தியில பீன்னா?
பி பி ஃபார் பண்ணி.
அடே பன்னின்னு என் பக்கம் கைய காட்டுறியே, அந்த பக்கம் ஆளே இல்லையா?
இன்னைக்கு ஊர்ல என்னடா விசேஷம்?
மளிகை பொண்ணு மல்லிகா, வாத்தியார் பொண்ணு வள்ளி, பால்கார பொண்ணு பாண்டியம்மா, 3 பேரும் வயசுக்கு.
வயசுக்கா? எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, இந்த வந்துடுறேன்.
Please sit. 3 பேரும் நாளைக்கு வயசுக்கு வர போறாங்க.
இதையே முன்னாலே சொல்லல.
ஐயா வந்துட்டாங்க.
அந்த 3 பொண்ணுகளுமா?
நம்ம சின்னம்மாங்க.
சின்னம்மாவா? வாங்க.